Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. நம்முடைய நிகழ்ச்சியில் இன்னைக்கு பரபரப்பாக நாடாளுமன்ற தேர்தல் குறித்த விவாதங்கள் வந்து எல்லா கட்சியிலுமே போயிட்டு இருக்க இந்த வேளையில் பாமக யார் பக்கம் கூட்டணிக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற ஹாட் டாபிக் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அதிலும் குறிப்பாக வட மாவட்டங்களில் ஒரு வலுவான வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இது உங்கள் எல்லோருக்குமே வந்து தெரியும். ஸோ எந்த கூட்டணியில் நின்றாலும் அந்த கட்சிக்குன்னு வட மாவட்டங்களில் குறிப்பாக திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அப்புறம் இன்னும் சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் முதற்கொண்டு இவங்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி வந்து தனியாகவே இருக்குது பாமகவுக்கு. ஸோ இங்கே வந்து அவங்களுடைய கட்சி வந்து ஒரு பேஸ் லெவலில் ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ இந்த கட்சியை வந்து தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வருகிறார். ஆனால் அதே சமயம் பாமக தலைவர் anbumani ramadoss அவர்கள் டெல்லிக்கு போய் அங்கே உள்ள பாஜக மூத்த தலைவர்களை வந்து சந்தித்து பேச இருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது பாமக வந்து அதிமுக பக்கம் கூட்டணிக்கு போகுமா இல்லை பாஜகவுக்கு கூட்டணிக்கு போகுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இதற்கு இடையில சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா பாமக தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் வலுவான கட்சியாக இருந்தாலும் மத்தியில் ஆளும் கட்சியாக இருந்த ஒரு கட்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா மத்தியில் ஆளும் கூடிய முக்கியமான கட்சிகளோடு கூட்டணி வைத்து அங்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அங்கம் வகித்த ஒரு கட்சி தான் பாமக. ஸோ அதிலும் குறிப்பாக Anbumani Ramadoss, NT Shanmugam, Dalit Ezhilmalai, AK Murthy, R Velu போன்றோர் வந்து மத்திய அமைச்சர்களாக, மத்திய இணையமைச்சர்களாக வந்து இருந்தாங்க. ஸோ இது உங்கள் எல்லோருக்குமே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கப்ப தங்களுக்கு தற்போது ஒரு அதிகாரம் தேவைப்படுது, அதிகாரம் வந்து ரொம்பவே தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாமக நிர்வாகிகள் வந்து ரொம்பவே விரும்புகிறாங்க. ஏன் அப்படின்னா கடந்த 2009, 2011, 2016, 2019, 2021 நடந்த எம்பி மற்றும் சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஒரு கடும் சரிவையை வந்து தந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக 2001, 2006 காலகட்டங்களில் அதிமுக கூட்டணியில் 2001 20 சீட்டை வந்து பெற்றிருந்தாங்க, எம்எல்ஏக்கள் வந்து பெற்றிருந்தாங்க, சட்டமன்றத்தில் ஒரு வலுவான கட்சியாக உள்ளே போனாங்க. அதே போல் 2006 வந்து திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து கிட்டத்தட்ட 18 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று ஒரு வலுவான கட்சியாக வந்து உள்ளே போய் இருந்தாங்க. ஆனால் 2009 அதிமுகவிடம் 6 தொகுதிகளை வந்து வாங்கி எம்பி தேர்தலில் 6லையுமே வந்து தோத்தாங்க. அதன் பிறகு 2011 மீண்டும் கூட்டணி மாறி அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுக்கு வந்து வந்தாங்க. அப்போ வந்து கலைஞர் அவர்கள் 30 சீட்டை வந்து பாமகவுக்கு ஒதுக்குனாரு. ஸோ அந்த தேர்தலில் திமுக கூட்டணி ஒரு படுதோல்வியை சந்தித்தது. அது மட்டும் இல்லாமல் பாமகவுக்கு 30 இடங்களை போட்டிட்டு வெறும் 3 இடங்கள் மட்டும்தான் வந்து கிடைச்சிது. 3 பேர் தான் சட்டமன்றத்துக்கு உள்ளே போனாங்க. அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு மீண்டும் கூட்டணியை வந்து மாற்றியது பாமக. அந்த தேர்தலில் மத்தியில் வந்து பாஜக மோடியை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாமக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாஜக, தேமுதிக, மதிமுக, புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகளோடு கூட்டணி வைத்து தேர்தலை வந்து சந்தித்தது. அந்த தேர்தலில் 2014ஆம் ஆண்டு முதல் முறையாக எம்பி தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணார் இன்னைக்கு பாமக தலைவராக கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தருமபுரியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வென்றார். அதோடு கன்னியாகுமரி தொகுதியில் பாஜகவினுடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஜெயித்து மத்திய இணையமைச்சராக வந்து ஆனாங்க. ஆனால் அந்த டைமே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. ஆனால் என்ன காரணமோ தெரியல, அவருக்கு வந்து கொடுக்கப்படலை. அப்புறம் 2016ஆம் ஆண்டு பாமக வந்து தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. எலெக்ஷன் கேம்பெயின்லாம் அந்த மேனிஃபெஸ்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அரண்டு போயிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு தேர்தல் அறிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க பாமக. அதிலும் குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவருடைய கேம்பெயின் வந்து மக்கள்கிட்ட ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆனிச்சு. ஆனால் இருந்தாலும் பெரும்பான்மையான தொகுதிகளில் அப்போ 2ஆம் இடம் வந்திருந்தாலும் கூட அவர்களால் 234 தொகுதிகளிலும் ஜெயிக்க முடியல. மொத்த தொகுதியிலையும் வந்து தோற்று போனாங்க பாமக. ஸோ இதன் காரணமாக வந்து தொடர்ந்து இங்கிட்டே வந்திருந்தாங்க. தனித்து தான் களம் காணுவோம், தனித்து தான் களம் காணுவோம், யார் கூடனையும் கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. ஆனால் 2019ஆம் ஆண்டு நடந்த எம்பி தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, அதிமுகவோடு மீண்டும் கூட்டணிக்கு வந்து போனாங்க. ஸோ அது பலத்த சர்ச்சையை வந்து கிளப்புனுச்சு. நிறைய பத்திரிகையாளர்களும் பொதுமக்களும் வந்து பாமக நிர்வாகிகளிடமும் பாமக மூத்த தலைவர்களிடமும் வந்து ஒரு கேள்வியை வந்து எழுப்புனாங்க. என்னங்க கூட்டணியை வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க, திராவிட கட்சிகளுடன் கூட்டணி என்பது பெற்ற தாயோடு புணர்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவ்வளவு கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினீங்களே, ஏங்க நீங்கள் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர்களால் வந்து அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகளோடு தான் வேறு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட்டணி வைக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஸோ அதன் காரணமாகவே வந்து அதிமுக சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, அதனால் நாங்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு சில வருடங்களுக்கு முன்பு தான் வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு புக்கெல்லாம் வெளியிட்டிருந்தார், கழகங்களின் கதை அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஸோ இதெல்லாமே தாண்டி 2019ஆம் ஆண்டு 7 தொகுதிகளை கேட்டு வாங்கினாங்க அதிமுகவிலிருந்து பாமக. அந்த 7 தொகுதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஒரு பெருத்த அடியாக விழுந்தது. அந்த தேர்தலில் அவங்க வந்து தோற்று போனாங்க. அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலையும் வந்து கண்டினியூ அதிமுக கூட்டணியை அங்கம் வகித்து 23 இடங்களை வந்து வாங்கி நின்றாங்க. அதில் 5 இடங்களில் வந்து வென்றாங்க. தருமபுரி, பெண்ணாகரம், மேட்டூர், மயிலம் போன்ற ஒரு 5 தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிருந்தாங்க பாமக. ஸோ இப்போ சட்டமன்றத்துக்குள்ளே பாமகவினுடைய எம்எல்ஏக்கள் 5 பேர் வந்து இருக்காங்க. ஸோ இதெல்லாமே கருத்தில் கொண்டு யோசிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பாமக எங்கள் கூட்டணிக்கு வந்தது அப்படின்னா நிச்சயமாக 7 சீட்டு ப்ளஸ் ராஜ்யசபா சீட்டுன்னு 2019 எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து சொன்னாங்க. சொன்ன மாதிரியே அவங்களுக்கு 7 சீட்டு கொடுத்தது இல்லாமல் ராஜ்யசபா சீட்டு வந்து கொடுத்தாங்க. இதெல்லாமே தாண்டி 2019ஆம் ஆண்டு 22 தொகுதிகளில் வந்து சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்து நடந்தது. அதில் டிடிவி தினகரன் பக்கம் சாஞ்ச 18 எம்எல்ஏக்களும் ப்ளஸ் வந்து 2-3 பேர் காலமாயிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே கருத்தில் கொண்டு 22 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வந்து நடந்தது. அதில் அதிமுக வந்து 9 இடங்களை கைப்பற்றி மீண்டும் ஆட்சி வந்து தக்க வைத்தது. அந்த ஆட்சி வந்து தொடர காரணமே வந்து பாமகவோட வாக்கு வங்கி தான். ஏன் அப்படின்னா வட மாவட்டங்களில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து பெருவாரியான வாக்குகளில் வந்து அதிமுக வந்து வென்றிருந்தது. ஸோ இதற்கு முக்கியமான காரணமாக பாமக இருந்தது அப்படிங்கிறத எடப்பாடியால் வந்து மறுக்க முடியாது. இதன் காரணமாகவே தன் சொந்த மாவட்டமான சேலத்தில் அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் சேலம் மாவட்ட சேர்மேன் பதவியை வந்து பாமகவுக்கு விட்டு கொடுத்தாரு. ஸோ இதையெல்லாமே அறியாதவர் அல்ல எடப்பாடி. ஸோ இந்த நேரத்தில் அதிமுக வந்து தங்களுடைய ராயப்பேட்டை அலுவலகத்தில் எம்ஜிஆர் மாளிகையில் வந்து முன்னாள் அமைச்சர்களான SP Velumani, Jayakumar, அப்புறம் நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy, Valarmathi, Benjamin போன்றோர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க பாமக நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. SP Velumani அவர்களும் வந்து பாமகவின் மூத்த தலைவர்களோடு போய் சில நேரங்கள் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ரீதியிலே வந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இதெல்லாமே தாண்டி பாஜக தரப்பிலும் வந்து பாமக அணுகி பேசி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது பாமக எந்த கூட்டணி பக்கம் போகும் அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஏன் அப்படின்னா திமுக கூட்டணியில் வந்து போகலாம் அப்படின்னா அங்கே வந்து ஏற்கனவே ராமதாஸ் அவர்களிடம் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா ஏற்கனவே அங்கே நிறைய கட்சிகள் இருக்குங்க, ஸோ தொகுதியே யாருக்கு அதிகம் கொடுக்கறது பிரித்து கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ இருந்த கூட்டணியை நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியை வந்து கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. திமுக கூட்டணியில் கதவு அடைக்கப்பட்டதன் காரணமாக அதிமுக பக்கம் போகலாமா இல்லை பாஜக பக்கம் போகலாமா அப்படிங்கிற ஆழ்ந்த யோசனையில் வந்து பாமகவின் மூத்த தலைவர்களும் மூத்த நிர்வாகிகளும் வந்து இருக்காங்க. ஆனால் இதே வேளையில் பாஜக வந்து பாமகவுக்கு ஒரு ஆஃபர் பண்ணுறதா வந்து ஒரு தகவல். என்ன அப்படின்னா நம்ம கூட கூட்டணிக்கு வாங்க, நிச்சயமாக வந்து சேர்ந்து நிற்போம். ஆனால் அதே வேளையில் நீங்கள் எத்தனை தொகுதி கேட்குறீங்களோ அத்தனை தொகுதி நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் சென்ட்ரலில் உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒன்று இருக்குது. ஏற்கனவே நாங்கள் வந்து இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்திய அளவில் நடந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர்லாம் வந்து நாங்கள் தான் திரும்ப ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே ஏதோ ஒரு மாநிலங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கன்ஃபார்முங்க, நீங்கள் எங்கள் கூட வாங்க, நம்ம நிச்சயமாக வந்து ஜெயிப்போம், 2014 மாதிரி ஒரு கணிசமான எண்ணிக்கையிலாவது நம்ம வந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி மாநில கட்சி அந்தஸ்து வந்து ரொம்ப முக்கியம். ஸோ பாமக இதெல்லாமே வந்து கருத்தில் கொள்ளுது. தொடர்ந்து அவங்க வந்து மாம்பழம் சின்னத்தில் வந்து நின்றுட்டு வராங்க. ஸோ அந்த சின்னத்தையும் வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து பாமகவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாமக தலைவராக இன்று anbumani ramadoss அவர்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வராரு. ஏற்கனவே தலைவராக செயல்பட்ட GK மணி அவர்கள் இப்போ செயல் தலைவராக வந்திருக்கிறாரு. ஸோ அன்புமணி அவர்கள்ட்ட தலைமை பொறுப்பு வந்த பிறகு ஸோ அவருக்கு அவருடைய எதிர்காலத்திற்கு பாமகவுடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த வகையில் அவர் அதிமுக பக்கம் போனார் அப்படின்னா நிச்சயமாக சில கணிசமான எண்ணிக்கையில் இடம் பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு சில அரசியல் பார்வையாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாமே தாண்டி பாஜக கூட்டணியில் அங்கம் வகிச்சோம் அப்படின்னா 2014 2019 பாமகவுக்கு ஒரு நல்ல செல்வாக்கை தான் மத்தியில் வந்து பாஜக அரசு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த முறை நமக்கு நிச்சயமாக மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முறை கேட்டோம் அப்படின்னா அவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ரீதியிலும் வந்து பாமக நிர்வாகிகள் வந்து கருதுறாங்க. ஸோ இதெல்லாமே கருத்தில் கொண்ட anbumani ramadoss அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரீசெண்டாக சென்னையில் நடந்த பாமக கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் anbumani ramadoss அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி ஆதங்கப்பட்டார். என்ன அப்படின்னா, திமுக கட்சி ஆரம்பித்து 18-20 வருடங்களில் அந்த கட்சி வந்து ஆட்சி அமைத்தது. அதன் பிறகு அதிமுக பொறுத்தவரை கட்சி ஆரம்பித்து 5 ஆண்டுகளில் வந்து ஆட்சியை பிடித்தது. ஆனால் பாமக கட்சி ஆரம்பித்து 34 ஆண்டுகள் ஆகுது. ஆனால் இந்த நிலை எப்போ மாறும்னு தெரியல. ஆனால் கூட்டணிக்காக நம்ம வந்து போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே சமயம் 2026 அப்படிங்கிறது நம்ம பாட்டாளி சொந்தங்களுக்கான காலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து அந்த கூட்டத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதை கேட்ட பாமகவின் பாட்டாளிகள் எல்லோருமே வந்து என்ன ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நிச்சயமாக ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதையெல்லாமே தாண்டி மக்கள் மனசில் வந்து பாமக போய் நின்றுருக்கு. போராட்ட களங்களில் நிறைய விஷயங்கள் நம்ம அவங்களுக்காக பண்ணியிருக்கோம், மக்களுக்காக பண்ணியிருக்கோம். ஆனால் முதன்மையான கட்சி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்கு எம்பி எம்எல்ஏக்களோட எண்ணிக்கை வந்து நம்ம கட்சிக்கு அவசியமாக இருக்குது அப்படிங்கிற இதையும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு அன்புமணி அவர்கள். ஸோ இவங்களுடைய முடிவு என்னவாக இருக்க போகிறது? பாஜக பக்கம் போனால் நிச்சயமாக ஒரு மந்திரி சீட்டு, அதே சமயம் சில அவங்க கேட்குற தொகுதிகளே அள்ளி கொடுக்க தான் போகிறாங்க. கிட்டத்தட்ட 8லேருந்து 10 தொகுதிகள் கூட பாமக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா வட மாவட்டங்களுடைய வாக்கு வங்கியை பொறுத்து பாஜகவும் தொகுதிகளை வந்து கன்சிடர் பண்ணும். ஆனால் அதிமுக பக்கம் போனால் அவங்களும் கிட்டத்தட்ட 7லேருந்து 8 தொகுதி நாங்கள் தர்றதுக்கு நாங்களும் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து சொல்வதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ பாமக எந்த பக்கம் சாய போகிறது, பாஜகவா அல்லது அதிமுகவா, அல்லது கடைசி நேரத்தில் அரசியலில் எதுன்னு வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற ரீதியில் பாஜகவும் அதிமுகவும் இணைந்து தேர்தலை சந்திக்கும் போது அதில் வந்து பாமக அங்கம் வகிக்க போகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.